Hello students, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எயித்து ஸ்டாண்டர்ட் மேக்ஸை பார்க்க போகிறோம். அதாவது கொஷின்ஸ் பாருங்க, கொஷின்ஸ் பாருங்க. The sum of two rational number is 4 by 5. If one number is 2 by 15, then find the other number. அதாவது கொஸ்டின்ல விளக்கம் பாருங்க. இரண்டு பின்ன எண்களை கூடுதல் வந்து 4 பை 5 எனில் ஒரு நம்பரே வந்து 2 கீழ் 15னா அப்ப அடுத்த நம்பர் என்னன்னு கேட்கலாம். இப்போ பாருங்க, சொல்யூஷன். தெரியாத நம்பரை நம்ம எக்ஸ்னு வச்சுக்கலாம். அதர் நம்பர் கேட்குறோம், அந்த நம்பரை வந்து எக்ஸ் வச்சு let the other number is எக்ஸ்னு வச்சு. ஓகே, அடுத்த step, one number given one number is 2 by 15. Okay, அடுத்தது the sum of two, இதையும் இதையும் sum of two rational number is, இந்த ரெண்டு எண்களுடைய கூடுதல் வந்து ரெண்டு ரேஷனல் நம்பருடைய கூடுதல் 4 by 5. That is, இதனுடைய மீனிங் என்னன்னா x plus 2 by 15 equal 4 by 5ன்றோம். ஓகேங்களா? இங்க கவனிங்க, இந்த x plus 2 by 15 equal to 4 by 5 இருக்கு இல்லையா? இந்த பிளஸ் அந்த பக்கம் எடுத்துட்டு போங்க. எடுத்துட்டு போனீங்கன்னா x equal 4 by 5. இந்த பிளஸ் சமக்குறிக்கு அந்த பக்கம் போகும்போது மைனஸ், பிளஸ்ன்றது minus, opposite sign, 2 by 15. Okay, ஒன்று கிராஸ் மல்டிப்ளை பண்ணலாம். இது இப்படி மல்டிப்ளை பண்ணால் இதை மல்டிப்ளை பண்ணி அப்புறம் இதையும் மல்டிப்ளிகேஷன் பண்ணி போடலாம். அல்லது எல்சிஎம் கண்டுபிடிக்கலாம். எல்சிஎம் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துக்கிறேன். இது rough work column. LCM of 5 15க்கு பார்க்க போகிறோம். 5க்கும் 15க்கும் பார்க்க போகிறோம். 5 15, 5 ஆல் டிவைட் பண்ணுங்க, 1 3. மறுபடியும் 3 ஆல் டிவைட் பண்ணி 1 1ன்னு வர வரையும் பண்ணுங்க. அப்போ 5 into 3 are 15. அப்போ டினாமினேட்டர் 15 வர மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும். டினாமினேட்டர் 15 வர மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் இந்த ரேஷனல் நம்பர் எடுத்துங்க, 4 by 5. 5ஓட எதை மல்டிப்ளை பண்ணால் 15 வரும்? 3. 3 5 3 are 15. அதே 3 இங்கே போட்டுக்கிறீங்க. மைனஸ் 2 by 15. 15ஓட எதை மல்டிப்ளை பண்ணால் 15 வரும்? 1. 15 into 1 are 15. அப்போ 2 into 1, that's equal 12 by 15 minus 2 by 15. ஓகேங்களா? டினாமினேட்டர் ஒரு ஈக்குவலாக இருக்குது. இப்போ டினாமினேட்டர் ஈக்குவலாக இருந்தால் ஒரு இதை போட்டுங்க. போட்டுட்டோம். மேலே நியூமரேட்டரில் என்ன இருக்கு பாருங்க, 12. இங்கே மைனஸ் சைன் இருந்தால் மைனஸ் போட போகிறோம், ப்ளஸ் இருந்தால் ப்ளஸ் போடுவோம். இங்கே நமக்கு இருக்கிறது மைனஸ் இருக்கு. 2 ஈக்குவல் என்ன வருது? 10 பை 12 இருந்து 2 கழிச்சா 10 பை 15. 15. இதை கேன்சல் பண்ண முடியுமான்னு பாருங்க. முடிஞ்சா கேன்சல் பண்ணுங்க, இல்லையா விட்டுடுங்க. ஓகேங்களா? இப்போ 2 2 5 are 10. அதே 5 ஆல கேன்சல் பண்ணா 3. அப்போ that means answer 2 by 3ன்னு சொல்றோம். ஓகே, அவன் என்ன கேட்குறான் கொஸ்டின்ல? Then find the other number. Then find, therefore the other number is 2 by 3. Other number is 2 by 3. ஓகேங்களா பிள்ளைங்களா? இப்போ நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கணக்கு ஒன் பை ஒன் ஸ்டெப் ஸ்டெப்பா போட்டிருக்கிறேன். அழகா பாருங்க. இந்த இடத்துல எதை நீ டிவைட் பண்றியோ அதையே தான் டினாமினேட்டர் டிவைட் பண்ணும். நான் 5 ஆல டிவைட் பண்ணிருக்கிறேன். 5 ஆல டிவைட் பண்ணா 2 5 ஆர் 10. அதே 5 எடுத்து 15 டிவைட் பண்ணும்போது 3 5 ஆர் 15. ஓகே, அது 2 பை 3. இதை கேர்ஃபுல்லா பண்ணுங்க.